Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம் லூக்கா ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம். நல்ல மரமானது கெட்ட கனி கொடாது, கெட்ட மரமானது நல்ல கனி கொடாது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நல்ல மனிதன் தன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்ல காரியங்களையே வெளிப்படுத்துவான். ஆனால் தீய மனிதனின் இருதயத்தில் தீய காரியங்கள் சேமித்து வைக்கப்பட்டிருக்கும். எனவே அவன் தீய காரியங்களை வெளிப்படுத்துவான். நாம் நமது இருதயத்தின் சிந்தனைகளில் உண்மையுள்ளவர்களாய் சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய பிரியமான பிள்ளைகளாய் நல்ல கனிகளை கொடுக்கிறவர்களாய் அவரின் வழிகளை காத்து நடந்து அவருக்கு சாட்சியாய் வாழ்ந்து அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படும்படி நடந்து கொள்வோமாக. தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.